அவர்கள்.
அக்கா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. மாறுவேடம் முதல் போட்டியாளர் கவின் பாலன். சின்ன பிள்ளைங்க மட்டும் மாறுவேடம் இப்போதைக்கு. சின்ன பிள்ளைங்க தூங்கிருந்தனால மாறுவேடம் ஏதாவது போட்டிருந்தா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களையும் அறுவடை திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழாவினை ஒவ்வொரு வருடமும் திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் இளைஞர் மன்றத்தினருக்கும் அவர்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இங்கிருக்கும் நடுவர்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் ஒவ்வொரு வருடமும் மாணவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிற மாதிரி அதை வலியுறுத்தி சொல்றோம், ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதை நம்ம ஊர் மாணவர்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஊருக்கு ஒவ்வொரு விதத்திலையும் ஒரு பாராட்டு விதமா உங்களுடைய செயல்பாடு இருக்கிறது, இன்னும் பெருமைக்குரியதா இருக்குது. டென்த்தில் மார்க் வாங்குறது, டுவெல்த்தில் மார்க் வாங்குறது, அதுக்கப்புறம் அழகப்பா யூனிவர்சிட்டியில வந்து கால்பந்து போட்டியில் வந்து மாவட்ட அளவில் வந்து நீங்க பரிசு பெற்றது, அது இந்த வேளாண் கிராமத்துக்கே ஒரு பெருமை சேர்த்ததா இருக்குது. இது வந்து ரொம்ப இன்னுமே வருங்காலங்களிலும் மாணவிகள் அனைவரும் இப்படிப்பட்ட திறமைகளை வளர்த்துக்கொள்ளணும்னு கேட்டுக்கிறோம். இந்த நேரத்துல இது ஒரு என்டர்டெயின் ப்ரோக்ராம், அதனால எல்லாரும் சேர்ந்து கண்டு மகிழ்வோம். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆ வாங்க மாறுவேடம் முதல் போட்டியாளர் வாங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க. மாறுவேடம்.
ஆமா. ஆ.
என் தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் பாரதியார். நான் எழுதின கவிதையை இங்கே சொல்ல வந்திருக்கேன். அக்கினி குன்று கண்டேன், அது அங்கே ஒரு காட்டு பொந்தில் வைத்தேன். நான் நடுகின்ற காடு உயிரத்தை ஒன்றென்று மூப்பது உண்டோ? கத்தடி தினம் இருத்தோம். எவருக்கும் அடக்கியால் ஆசை இல்லை, எவருக்கும் அஞ்சி போக அவசியம் இல்லை. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை. நீ இந்த வீரன் போல அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை. தமிழன் என்று சொன்ன தலை நிமிர்ந்து நின்னுள்ள வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம்.
எங்கள் ஊரின் பாரதியாருக்கு வாழ்த்துக்கள்.
இந்த சிறு வயசுல இந்த களத்துல வந்து நிக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்துக்கு பாராட்டுறோம்.
இப்போது பாட்டு போட்டிக்கு யார் வாரா? முதல் ஏன் டைம் நோட் பண்ணு. கரெக்டா ரெண்டே நிமிஷம் தான் பாட்டு போட்டி.
பாரதியாராக வந்த
முதல் போட்டியாளர் கோசி
கவின் பாலன் அவர்களுக்கு நன்றி. ஒரே ஒரு வேண்டுகோள், அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க நிறைய பேர் வந்து வேஷம் போட்டு அந்த மாதிரி இருக்காங்க. தயவு செய்து அடுத்த வருஷம் சின்ன பிள்ளைகளுக்கு மாறுவேடமாக இருந்தாலும் சரி நடனமாக இருந்தாலும் முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணுங்க. ஏன்னா நிறைய பிள்ளைங்க தூங்கிருச்சு. நானே பார்த்து நிறைய ட்ரெஸ் பண்ணிட்டு தூங்கிருச்சு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது சின்ன பிள்ளைகளுக்கு அடுத்த முதல்ல சொல்லிடுங்க, சின்ன பிள்ளைகளுக்கு டான்ஸ் இருக்கு அப்படின்றத சொல்லி முதல்ல அதுகளை ஆரம்பிச்சு விட்டுட்டு அடுத்த தடவை பின்னாடி பெரியவங்களுக்கு வைக்கிற மாதிரி பார்க்கணும்.
சரிங்க சரிங்க, அடுத்த முறை அதை பண்ணிக்கிடுவோம். அதே மாதிரி சின்ன பசங்களை வந்து இது நம்ம ஊரு, நம்ம பசங்க முன்னாடி ஆக்ட் பண்ண வைக்கிறது, டான்ஸ் ஆட வைக்கிறது நம்ம கடமை. இப்பவே ஸ்டேஜ் ஃபியர் இல்லைன்னா தான் வெளியே போய் ஒரு விஷயத்துல போய் நல்லா கலந்துக்குருவாங்க, எல்லாத்துலயுமே கலந்துக்குருவாங்க. அதனால இங்கேயே எல்லாருமே என்கரேஜ் பண்ணி பெற்றவங்க அவங்களை இது பண்ணுவாங்க. முதல் போட்டியாளர் கோசி.
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன எண்ணி பாரு. ஓடுகிற வண்டியோட காதலொரு வீரம் அம்மா, கட்டாயம் பாதம் அம்மா, காஞ்செல்லாம் காஞ்ச போதும் உல்லாச ராகம் அம்மா, கல்யாண பூக்கள் இருந்த கண்ணீரில் மிதக்க விட்டு கதை பண்ணி ஆண்டவா கண்ணாம்பூச்சி ஆடவா. ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சா நான் எண்ணி பாடு. Thank you.
பாடி சென்ற ஹலோ பாடி சென்ற திரு கோசித் அவர்களுக்கு நன்றி. அடுத்த போட்டியாளர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ரெண்டாவது போட்டியாளர் டைம் ஸ்டார்ட்ஸ் now. ரெண்டு நிமிஷம் தான்.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இரண்டாம் போட்டியாளர் சம்யுக்தா.
இது எல்லாரும் கிண்டல் பண்ணா இவங்க மக.
அம்மாட்ட போய் பாருங்க.
அது எல்லாரும் சிரிச்சு அழுகுது.
ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்வானே ஒண்ணு தேடுது. ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்வானே ஒண்ணு தேடுது. கண்ணுக்கொரு வண்ணக்கி, காதுக்கொரு காணக்கு, நெஞ்சுக்கொரு வஞ்சிக்கொரு நீதானம். தத்தித்தவையும் தங்கச்சிமே பொங்கிப் பெருகும் சங்கத்தமே, முத்தம் தரணித்தம்மர் நட்சத்திரம் யாரோடிங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே. ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு, விளக்கேத்தியாச்சு, பொன்வான ஒண்ணு தேடுது. மங்கை ஒரு கங்கை, மன்னன் ஒரு கண்ணன், காதில் ஒரு காதல் கதை சொன்னா என்ன? அத்தை மகளோ மாமன் மகளோ, சொந்தம் எதுவோ பந்தம் எதுவோ, சந்தித்ததும் சிந்தித்த தித்தித்திட அம்மாடி நீதான் இல்லாத நான், பொன்மேகம் வந்து நீங்காத வானம், ஆங்காத ஏக்கம் போதும் போதும், ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, காத்தாடி போலாடுது.
அருமை அருமை அருமை. இதான் தாயோட சக்தி. தாய் பக்கத்துல இருந்தா எப்படி ஆகும்?
சம்யுக்தா வந்துட்டு புஷ்வானமா போயிருமாக்குன்னு நினைச்சா அம்மா வந்த உடனே சரவடியா வெடிச்சிட்டு போயிருச்சு. அது மாதிரி அடுத்த வருஷம் வந்து இப்ப எத்தனை பேர் கயிறு இருக்கிறதுக்கு எண்பது பேர் பேர் தாய்மார்கள். அது மாதிரி அடுத்த வருஷம் ஒவ்வொரு குழந்தைகளையும் இங்க கொண்டாந்து நிறுத்தணும்.
தம்பி முனீஸ்வரன் சொன்னது மாதிரி இப்பவுமே உங்களுடைய குழந்தைகளை இந்த மேடைக்கு நீங்க அனுப்புனீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய ஸ்டேஜ் ஃபியர் வந்து போயிடும். அப்பதான் அவங்க நிறைய இடத்துல வந்து பார்ட்டிசிபேட் பண்றதுக்கும் வெற்றி பெறதுக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க எல்லாருமே வந்து உங்களுடைய பிள்ளைங்களை உங்களுக்கு அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணுங்க. தாய்மார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஹலோ, அடுத்த போட்டியாளர்
சம்யுக்தாவுடைய மெமரி பவர் ரொம்ப அருமை. அதை விட அந்த சரணத்தை வந்து தெளிவாக கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம், பாராட்டுக்கள்.
அதாவது அந்த சமிதான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து குரல் வளம் வந்து நல்லா இருக்கு. வருங்காலத்தில் வந்து பாடகியாவோட வரலாம் நம்ம ச- நம்ம கிராமத்துக்கு. அந்த ஒரு குரல் வளம் நல்லா இருக்கு. அதே மாதிரி அந்த தெளிவாக, அதாவது பக்கத்தில் சின்ன குழந்தை இப்போ வந்தோடனே பாடிச்சுன்னா அது வந்து வருங்காலத்தில் ஒரு பாடகியாக வரும்.
அடுத்த போட்டியாளர் கோவிந்தராஜ்.
Hello hello.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. உந்தன் வீடு தேடி வந்தது இங்கு வேந்த நான் என்றது.
ஸ்டாண்ட் எடுத்துட்டு வர சொன்னா ஏன் இப்படி பண்றான்னு தெரியல.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
ஸ்டாண்ட் எடுத்துட்டு வர சொன்னேன். அது யார்? மழலை மொழின்னு யாரு? அது யாருன்னு தெரியல.
சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் ஆ சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும் ஆ சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும்.
அதுலயும் சேட் பண்ணிருக்காங்க. கேமரா ஆஃப் பண்ணாண்டா. வாய் சிஸ்டர் யூடியூப் சத்தியமா இருந்தா
கரும்போ கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ கொடுத்தான் விழுந்தால் மடியில், விருந்தோ கொடுத்தான் விழுந்தால் மடியில். பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. உந்தன் வீடு தேடி வந்தது இங்கு நானும் தான் என்றது. மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் ஆ மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம் ஆ இளமை அழகின் இயற்கை வடிவோம், இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம். பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
கைதட்டுங்க, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நன்றி. வருடா வருடம் அழகாக பாடி செல்லும் கோவிந்தராஜ் மாமா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வாங்க.
இப்ப அமீராஜுடைய போன யாருப்பா எடுத்தது? கொடுத்துருங்கப்பா. அடுத்த போட்டியாளர் டைம் ஸ்டார்ட்ஸ் now. ரெண்டு நிமிஷம் தான்.
பாடி சென்ற சித்தப்பா அவர்களுக்கு நன்றி.
ஆ திவ்யா.
சித்தப்பாவுடைய குரல் வளத்தை நான் சின்ன வயசுல இருந்து கேட்குறேன். ரொம்ப அருமையாக இருந்தது. இவங்க ஏன் வந்து எத்தனையோ சோசியல் மீடியாக்கள் இருக்கிறப்ப அந்த எல்லா சோசியல் மீடியாவுக்குமே நிறைய வாய்ப்பு தர்றாங்க. அந்த சோசியல் மீடியாவில் போய் போய் எங்கள் சித்தப்பா கலந்துக்கலையே அப்படிங்கிற ஒரு ஒரு ஏக்கமாக இருக்குது, என்னுடைய கருத்தாக இருக்குது. அடுத்து வந்து சோசியல் மீடியாவில் உங்களை பார்க்கணும். Thank you.
Already பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
எவரும் சொல்லாமலே பூக்களோ வாசம் வீசுது. உறவோ இல்லாமலே இருமனோ ஏதோ பேசுது. எதுவும் சொல்லாமலே மனசெல்லாம் தேனா பாடுது. எதுவும் இல்லாமலே மனசெல்லாம் இனிப்பா இனிக்குது. ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும் அது ஓடும் இந்த காலம் அது போல
அப்லோட் பண்றேன்.
நிலையா நில்லாது நினைவில் வரும் நெருக்கலே.
காப்பிரைட் கொடுக்குறாங்க, செக் பண்ணி பார்ப்போம். அதனால சவுண்ட் இல்லைல்ல. இந்த பாட்டுக்கு வருமா? வராது.
திங்கள் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல, வந்து வந்து போகுதமா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கு ஏற்றபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா. உண்மையம்மா உலக நானும் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே, திங்கள் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல.
நன்றி.
அருமை அருமை. திவ்யா சரண் அவ்வளோதானா? எல்லா சரணத்தையும் முடிச்சிட்டீங்களா? இல்லையே.
அப்பெல்லாம் யாரும் சொல்ல, அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களோட ஃபுல் சாங்கை நீங்க வந்து பாடிட்டு போங்க. யார் சொன்னா அப்பெல்லாம் கிடையவே கிடையாது.
நாங்க எதிர்பார்க்கிறது பல்லவி, அனுபல்லவி, சரணம் முழுமையா இருந்தா உங்களுக்கு ஃபுல் மார்க் வந்து கிடைக்கும். அதுல ஏதோ ஒரு சரணத்தை விட்டுட்டீங்கன்னா கூட நான் உங்களுக்கு மார்க் வந்து இருக்கேன். உங்களுடைய குரல் வளம் நல்லா இருக்குது, அற்புதம். ஆனா நாங்க வந்து அது எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பா பாட்டு போட்டி அதுக்கான விதிமுறையாக நீங்க பாருங்க, உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம்.
இந்த சாங்கோட இது ஃபர்ஸ்ட் லிரிக்ஸ் என்ன தென்றல் வந்து தீரும் போதா அப்லோட் பண்ற மச்சான், எவ்வளவு வியூஸ் வருது பார்ப்போம்.
போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல,
இதே போதும். ஓகே தானே, அப்லோட்
வந்து வந்து போகுதமா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கு தபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா. உண்மையம்மா உள்ளத நான் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, எவரோ சொல்லாமலே பூக்களோ வாசம் வீசுது, உறவோ இல்லாமலே இருமனோ ஏதோ பேசுது, எதுவோ சொல்லாமலே மனசெல்லாம் இனிப்பா இனிக்குது, எதுவோ இல்லாமலே மனசெல்லாம் இனிப்பா இனிக்குது.
நல்லா தெரியுதா? ஏய், தம்புல இன்னைக்கு நம்பர் கேக்குதுடா.
ஓடாத இந்த உலகம் அது போல,
தம்ப்லைன் போடாம விடு.
ஓடாத
ஃபேக்ல போச்சுடா.
இந்த காலம் அது போல, நிலையா நில்லாது நினைவில் வரும் நிறங்களே, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, ஈரம் விழுந்தாலே மனசெல்லாம் தேனா பாடுது, நேசம் தொடர்ந்தாலே மனசெல்லாம் குளிரா இருக்குது, ஆசை இருந்தாலே அழகெல்லாம் ஊஞ்சல் ஆடுது, அலையும் அலை போலே அழகெல்லாம் கோலம் போடுது, குயிலே குயிலே வந்து இசையாய் கூவுதம்மா, கிளியே கிளியினமே வந்து தேனா பாடுதம்மா, கதையோ
போட்டா போட்டா நல்லா இல்லடா.
ஆவதில்லையே அன்புதான். தின்று வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல, வந்து வந்து போகுதமா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா. எண்ணங்களை கேட்டபடி வண்ணமெல்லாம் மாறுதம்மா. உண்மையம்மா உலக நான் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே.
நன்றி. பாடி சென்ற
அற்புதமான குரல் வளம் தந்த தங்கை திவ்யாவுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
வேற யாரும் இருக்கீங்களா?
இப்போ நீங்க டிவியில விஜய் டிவி, ஜீ தமிழ்லாம் பார்த்தா ஒவ்வொரு கிராமத்துல இருந்து தான் பிள்ளைங்க போய் சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த யோகஸ்ரீ.